தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாநில வருவாயை பாதுகாக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கூடாது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தி இருக்கிறார். ஜிஎஸ்டி குறைப்பு பலன் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
பாலவேல், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல மாநில வருவாயை பாதுகாக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் என்பது மக்களுக்கு எந்த வகையிலும் சேவை அளிக்க முடியாது என்கிற பதிவை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக எதிர்க்கட்சி சேர்ந்த நிதி அமைச்சர்கள் இந்த டெல்லியில் கூடி மத்திய அரசுடைய முன்மொழியப்பட்ட ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்து ஆலோசித்தனர். குறிப்பாக தமிழ்நாடு, தெலுங்கானா, அதே போல கேரளா உள்ளிட்ட 8 மாநிலங்களுடைய நிதி அமைச்சர்கள் இன்றைக்கு டெல்லியில கூடி இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறிப்பாக தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டாங்க. குறிப்பாக ஜிஎஸ்டியில சீர்திருத்தங்கள் செய்யக்கூடிய அதே வேளையில எந்த ஒரு மாநிலத்திற்கும் நலத்திட்டங்களுடைய குறைப்பதோ அல்லது உள்கட்டமைப்புடைய தக்க வைக்கக்கூடிய மாநில வருவாயை குறைக்க கூடாது என்பதையும் தொடர்ந்து மாநில அரசுகள் வலியுறுத்தி வருவதாகவும் குறைந்த விகிதங்களின் அடிப்படையில் நன்மைகள் நேரடியாக சாதாரண மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதையும் இந்த 8 மாநிலங்களுடைய அரசும் விரும்புவதாக அதுல வலியுறுத்தினதாகவும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் வருவாய் நலன்களை பாதுகாக்கவும் நியாயமான விளைவுகளை உறுதி செய்யவும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசுடைய ஆதரவை கோரக்கூடிய அதே நிலையில ஒரு ஒருமித்த வரைவு என்பது உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் ஜிஎஸ்டி கவுன்சில் முன் அது வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அந்த எக்ஸ் பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த 8 மாநிலங்களுடைய நிதியமைச்சர்கள் கூடி ஒரு வரைவை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை ஜிஎஸ்டி கவுன்சில் முன்பு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே வேளையில எந்த ஒரு மாநிலத்தினுடைய வருவாயை வந்து குறைக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் மாநில வருவாயை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அந்த எக்ஸ் வலை பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். பாலவேல்,
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.